திருச்செந்தூர் கடல் கடந்த சில தினங்களாக புயல் கனமழை காரணமாக அவ்வப்போது திடீரென உள்வாங்கி காணப்பட்டு வருகிறது. சுமார் எண்பது அடிக்கு உள்வாங்கி காணப்பட்டபோது திருச்செந்தூர் நாழிக்கிணறு பகுதியிலிருந்து ஐயா கோவில் வரை ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு பச்சை படிந்த பாறைகள் காணப்பட்டது. அப்போது நான்கு அடி உயரம் கொண்ட கல்வெட்டு தென்பட்டது. அதில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இது குறித்து தகவல் அறிந்தவுடன் திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தொல்லியல் துறை தலைவர், பேராசிரியர் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். மைதா மாவு கொண்டு கல்வெட்டில் தடவி கல்வெட்டில் உள்ள எழுத்துக்களை தெளிவுபடுத்தி படித்தனர். அதில் மாதா தீர்த்தம் என பொறிக்கப்பட்டிருந்தது. மொத்தம் பதினைந்து வரிகள் பொறிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து பேராசிரியர்கள் கடற்கரை பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். சுமார் நூறு அடி தூரத்தில் மற்றொரு நான்கு அடி உயரம் கொண்ட கருங்கல் தூண் தென்பட்டது. அதன் மேல் பகுதியில் எழுத்துக்கள் இல்லை, மறுபுறம் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. கல்வெட்டில் பதினேழு வரிகள் பொறிக்கப்பட்டு அதில் பிதா தீர்த்தம் எனத் தொடங்கியது. இது தொடர்பாக தொல்லியல் பேராசிரியர்கள் கூறுகையில், இந்த இரு கல்வெட்டுகளும் சுமார் ஐம்பது முதல் நூறு ஆண்டுகளுக்கு உள்பட்டது. அந்தந்த தீர்த்த கிணறுகள் அருகே கல்வெட்டுகள் கொண்ட கற்கள் நடப்பட்டிருக்கலாம். நாளடைவில் காற்று, மழையின் போது சரிந்து விழுந்திருக்கலாம். அல்லது கடற்கரையில் மணல் பரப்பை சமப்படுத்தும் பணியின் போது கல்வெட்டுகள் கடலில் விழுந்திருக்கலாம். இந்த நல்ல தண்ணீர் கிணறுகளை தூர்வாரி பயன்பாட்டுக்குக் கொண்டு வந்தால் திருச்செந்தூர் சிறந்த சுற்றுலாத் தலமாக உருவெடுக்கும். நல்ல தண்ணீர் ஊற்றின் நீர் ஓட்டத்தை கண்டறிந்து திருச்செந்தூருக்கு நல்ல தண்ணீர் வழங்கும் வாய்ப்பு உள்ளது. கிணறுகளைச் சீரமைத்து பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது அவசியம். திருச்செந்தூர் வள்ளிக்குகை பகுதியிலிருந்து கடற்கரை பகுதியில் உள்ள சந்தோஷ மண்டபம் வரை இருபத்தி நான்கு தீர்த்த கிணறுகள் இருந்துள்ளது. துர்கா தீர்த்தம், மாதா தீர்த்தம், நாழிக்கிணறு தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், செல்வ தீர்த்தம், பிதா தீர்த்தம் என பல தீர்த்தங்கள் இருந்துள்ளது. பல காரணங்களால் மூடப்பட்டுவிட்டது. தற்போது நாழிக்கிணறு தீர்த்தம், செல்வ தீர்த்தம் மட்டும் பயன்பாட்டில் உள்ளது என தெரிவித்தனர்.